சுப்புரத்தினம், எப்படி பார்க்குறீங்க? ஒரு பலமான கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிற இடத்துல இருந்து sengottaiyan வாய்ஸ் அப்படிங்கிறது அவரே சொல்றாரு, புறக்கணிப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அண்ணா, உங்களுக்கு இது வந்து கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே என்று சொல்வார்கள். அந்த பழமொழிக்கு ஒப்பதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கை இருக்கிறது. நீங்கள் அருமையான sengottaiyan அவர்களை ஒரு தனி மனிதராக பார்ப்பதே மிக மிக பெரிய தவறு.
இல்ல, அவர் அப்படி பார்க்கிறாரு, நீங்க எப்படி முடிவுக்கு வரீங்க?
அவரு ஒரே ஒரு உதாரணம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு எப்படிங்க அண்ணா
இல்ல இல்ல அவர் அப்படி பார்க்கிறாரு, நீங்க எப்படி முடிவுக்கு வரீங்கன்ற திரு sengottaiyan ஐ தனி மனிதராக.
திரு sengottaiyan அப்படி ஆமா ஆமா உதாசீனப்படுத்துவதிலிருந்து உதாசீனப்படுத்துவதிலிருந்து அவர் இப்ப இல்லைங்க, அவர் எங்களுக்கு தெரியும் நன்றாக. நான்கு இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே அவர் மன மன வருத்தத்தில் இருக்கிறார். அவர் வந்து தனக்கு உரிய he is not being given a due he is not being extended the respect he deserves to be given. அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதை கொடுக்கவில்லை என்பதை அவர் உணர்கிறார். ஒரு உதாரணத்தை சொல்றேன். தலைவருடைய மறைவுக்கு பிறகு சேவல் புறான்னு பிரிஞ்ச காலத்துல, தனித்தனியா போட்டியிட்ட காலத்துல திரு sengottaiyan அவர்களுடைய பெருமுயற்சியால் தான், காரணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் புரட்சியாளர் எம்ஜிஆர் முதல் முதல் கட்சிக்கு அமைப்பு தேர்தல் உருவாக்கின நேரத்தில் வென்ற மாவட்ட செயலாளரானவர் அண்ணன் கே sengottaiyan. எழுபத்தி ஏழுல இருந்து தொடர்ந்து தலைவர் காலம் பத்து பத்தாண்டு காலமும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்.
சரி
எனவே அந்த பின்னணியோடு அன்றைக்கு இருபத்தி ஏழு தொகுதிகள் வெல்வதற்கு கொங்கு மண்டலம் பேருதவி செய்ததன் காரணமாக, அதில் அண்ணன் sengottaiyan அவர்களுடைய ரோல் வந்து மிக முக்கியமானதாக அமைந்ததன் காரணமாகத்தான் அம்மா போட்டியிட்ட முதல் தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவியாக வருகிறார். இது ஒரு வரலாற்று சான்று.
சரி சரி
எனவே அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை திரு இபி இன்னும் சொல்ல வேணாம் அண்ணா, நான் பேசுறேன்னா திரு EPS அவர்களை தாங்கி பிடித்தவர், EPS அரசியலில் தாக்கு பிடித்தார் என்றால் அவரை தாங்கி பிடித்தவர் அண்ணன் கே எஸ் sengottaiyan. எங்களுக்கு தெரியும். காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறு திரு sengottaiyan அண்ணன் sengottaiyan போக்குவரத்து அமைச்சர், EPS அவர் என்னை போல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான், மாவட்ட செயலாளர் கூட கிடையாது.
சரி.
சேலம் மாவட்டத்தில் கொடிகட்டி பிறந்தவர் சேலத்தின் சிங்கம் அண்ணன் செல்வ கணபதி அவர்கள். அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய, நான் வெளிப்படையாக சொல்றேன், ஜாதிய மோதல் அங்கே வந்து கவுண்டர் வெர்சஸ் வந்து வன்னியர்ல இருக்கிறப்ப திரு இருவரும் வெவ்வேறு சமுதாயம் என்கிற அடிப்படையில் திரு நம்முடைய செல்வகணபதி அண்ணன் அவர்களை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு பக்கபலகமாக இருந்து திரு EPS அவர்களை தூக்கி தாங்கி பிடித்தவர் அண்ணன் கே sengottaiyan, மறந்துவிடக் கூடாது. எனவே அதன் மட்டும் இல்ல, தொடர்ந்து அவருக்கு அம்மா காலம் வரை இன்றைக்கு கூவத்தூர் கூத்தில் தான் ஒரு முதலமைச்சராக அண்ணா அவர் அவருக்கு எங்களுக்கு தெரியும்னா திரு இபி அண்ணா சொல் ஆ ஆ
இல்லப்பா, அதை யார் மறந்துட்டாங்கன்றீங்க? இல்ல இல்ல சரி, இல்ல திரு திரு சுப்புரத்தினம், நான் வர வர சுப்புரத்தினம், இல்ல இல்ல உங்கள்கிட்ட தான் வரேன், உங்கள்கிட்ட தான் வரேன், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றதை கேட்டுங்க சார். நீங்க சொல்ற மாதிரி sengottaiyan அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, ஜெயலலிதா அவர்கள் காலத்திலிருந்து எதிர்கட்சி தலைவர் எல்லாம் இருந்தாரு.
ஆ ஓ ஆ
ஆனா இடையில ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கணும் போது அவர் ஆகல, ஓ பன்னீர்செல்வம்னு ஒருத்தர் ஆனாரு.
ஆ
அதுவும் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது தான் ஆனார். அதையும் உங்களுக்கு சுட்டி காமிக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஒன்று.
ஆனா அது அந்த அதையும் இதையும் கொக்கி போட வேண்டாம். அருள் கூர்ந்து அதற்கு இதற்கும் தொடர்பு படுத்த வேண்டாம். Over a period of time, over a period of time, சரிங்களா? திரு திரு நம்முடைய டி டி தினகரன் அண்ணன் அவர்கள் வந்து பெரிய குளத்துல வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக முன்னாடி அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சினரியோ கெட்ஸ் சேஞ்ச்டு. அரசியல்ல அங்க இருக்கக்கூடிய அந்த நெரேட்டிவே மாறுது.
அதை தான் சொல்றேன். இல்ல இல்ல நான் இதெல்லாம் மறுக்கல. இந்த இந்த அரசியல் இல்ல, இந்த கடந்த கால அரசியல் எல்லாருக்கும் தெரியும்.
அந்த சூழலில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்
அதே விதமா நீங்க ஏன் நான் அதை வச்சேன்னா, என்னோடு சக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி நீங்கள மாற்று கருத்தே இல்லை, அதான் ஃபேக்ட், அதான் வரலாறு.
ஆ ஆ
ஆனா சேஞ்சிங் சினாரியோன்னு ஒன்னு சொல்றீங்க இல்லையா, அது அவருக்கும் பொருந்தும், அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப இன்னைக்கு அவர் கொள்கை கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் அங்க வந்துட்டார்.
ஆமா அண்ணா,
இப்ப திரு எட திரு sengottaiyan ஐ மதிக்கவில்லைன்னு என்ன அடிப்படையில் நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க? அதான் என் கேள்வி. அவர் உங்கள்கிட்ட சொல்றாரா அப்படி ஒரு அப்படி எந்த இடத்துலயும் அவர் இப்போ சொல்றாரு நான் புறக்கணிக்கவில்லை அப்படிங்கிறார்.
ஏன்னா நீங்க அதாவது
ஆ ம்
அதானே அண்ணா, ஒரு வார் புறக்கணிக்கவில்லைன்னா அவர் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்காததே வந்து பாய்காட்டிங் தானே. அதோட என்ன அதுல என்ன புது அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏ அதாவதுங்க, கொங்கு மண்டலத்துடைய மிக மூத்த தலைவர் அண்ணன் கே ஏ sengottaiyan கட்டாயம் கலந்திருக்க வேண்டும். காரணம், அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பற்றி பலமுறை ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் பேசப்படும். அன்றைக்கு ஒன்று முத்துசாமி அண்ணன் அவர்கள் பதில் சொல்வார்கள், அல்லது sengottaiyan அண்ணன் பதில் சொல்வார்கள். அவர் சொல்றது அந்த ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் வாங்கினப்ப நம்முடைய திரு கே வி ராமலிங்கம் தான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாரு.
ஆமா சரி.
அதுல மாற்று கருத்தே இல்லை. இவர் திரு EPS அவர்கள், திரு சியாம் அவர்கள் சொன்னது போல EPS அவர்கள் காலத்தில் வந்து அதை வந்து மாத்தி காளிங்கராயன் கால்வாயிலிருந்து கொண்டு வந்தாங்க.
ம் ம்
அது கிடப்பில் போட்டப்பட்டது.
சரி, ரைட்.
நிறைவேற்றியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
ம்
இந்த நேரத்தில் நான் கேட்கிறேங்க சார், நான் ஒரே ஒரு நிமிஷம் அண்ணே, தயவு செய்து ஈரோடு கிழக்கு தேர்தலில் வேட்பாளரை போடாமல் இன்றைக்கு கடந்த முறை இடைத்தேர்தலில் நின்ற நம்முடைய AIADMK வேட்பாளர் வாங்கின அறுபதாயிரம் ஓட்டு இன்றைக்கு திமுக மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் இவருக்கு ஒரு பாராட்டு கூட்டம் அதே பகுதியில் தேவைதானா? அருள்கூர்ந்து சிந்தித்து பாருங்கள்.
அது விவசாய சங்கங்கள் நடத்துது சார்.
உங்க வந்து வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி இருக்கு. எங்க அவர் நம்பி யாருங்க வந்து
சார் விவசாயிகள் நடத்துறாங்க, அதுல அவர் பங்கேற்கிறாரு.
விவசாய சங்கங்கள் it was sponsored by அண்ணா அரசியல்ல நீங்களும் உணர்ந்தவர் அண்ணா.
ம்
அரசியல்ல வந்து நீங்க வந்து என்னுடைய பார்வையில வந்து நீங்க மிகுந்த நுணுக்கமான ஒரு நுணுக்கமான ஒரு பத்திரிகையாளர். உங்களுக்கு it was virtually sponsored by A D M K. அப்புறம் எப்படி மாட்டு வண்டியை வந்து முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் இவர் விஜயபாஸ்கர் ஓட்டிட்டு வர்றாரு? விஜயபாஸ்கர் தானே டைரக்ஷன் கொடுத்துட்டு வர்றாரு, முன்னாள் போக்குவரத்து அமைச்சர். அது it was a show என்ன இது கம்ப்ளீட்டா வந்து அது இது வந்து carried out by E P S and co.
சரி சரி Right சரி, அதை பேசுவோம்.
சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அண்ணா தலைவர் படத்தையும் அம்மா படத்தையும் இல்லாம ஒரே ஒரு வாரம் ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடு தயவுசெய்து தயவு ஒரே ஒரு செய்தி ஒரு செய்தி அம்மாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல தலைவருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்கவில்லை என்று பரவலாக பேசப்பட்டது.
நான் ஆ
விளைவு தொண்ணூத்தி ஆறில் படுதோல்வி. பிறகு நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் தலைவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க மறந்ததை தொண்டர்களும் பொதுமக்களும் தவறாக கருதியதாக நான் உணர்கிறேன். திருத்தப்படும் என்று சொன்ன பிறகு அன்றைக்கு பொருளாளர் அண்ணன் சேடப்பட்டி முத்தையா அவர்கள் எம்ஜிஆர் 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 என்று பேசி அன்றைக்கு பெரும் கைதட்டல் வந்த பிறகு இனிமேல் எம்ஜிஆர் என்ற குரல் தான் நாடு முழுவதும் ஒலிக்கும் என்று அம்மா தானே மாற்றிக்கொண்டார்கள்.
ஓகே
எனவே அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சக்தியான புரட்சித்தலைவர் எம்ஜிஆரையும் அம்மாவையும் மறந்துவிட்டு இவர்கள் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் திரு EPS வந்து தன்னைத்தானே முன்னிலைப்படுத்துவது என்பது இது ஒரு அதை ரகுபதி அவர்கள் திரு ரகுபதி அவர்கள் சொன்னது போல இது பத்தாவது தோல்வி இல்லை, பதினோராவது தோல்விக்கு பிறகு தன்னை முன்னிலைப்படுத்துவது கேலிக்கூத்தாக பார்க்கப்படுகிறது.
சரி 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 ரைட் சரி பேசலாம் பேசலாம். ஒரு ஒரு கேள்வி என்ன வருதுன்னா சுப்புரத்னம், இப்போ வந்து சியாம் அவர்கள் குறிப்பிட்டாங்க, இன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அலுவலகத்தை திறந்து வைத்தார் திரு எடப்பாடி பழனிசாமி. அந்த அலுவலகத்தினுடைய பெயர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா மாளிகை. இந்த திறப்பு விழாவில் திரு sengottaiyan பங்கேற்கவில்லை. அப்படின்னா அவர் வந்து எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் அவமதித்து விட்டார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அவர் எவ்வளவு மரியாதையோட இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இதையெல்லாம் வச்சு ஒரு முடிவு வர முடியுமான்ற ஒரு கேள்வி வந்துருது இல்ல?
இல்ல அண்ணா அது அண்ணா நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு இவர் வந்து பிரதான எதிர்க்கட்சி தலைவர், கட்சியுடைய பொதுச் செயலாளர், இவருடைய பின்னணியில் நடக்கக்கூடிய ஒரு கூட்டம்.
சரி ரைட் ஓகே
எதை முதல்ல சொல்லணும் அண்ணா, இன்னைக்கு திமுக நிக்கிறதுன்னா கொள்கை ரீதியாக இன்றைக்கும் தந்தை பெரியாரிலிருந்து பேரறிஞர் அண்ணாவை அண்ணா டாக்டர் கலைஞர் பேராசிரியர் வரை முன்னிலைப்படுத்துகிறார்கள்.
சரி
இன்றைக்கு வந்து முதலமைச்சர் கலந்துக்கக்கூடிய கூட்டத்தில் எந்த கூட்டமா இருந்தாலும் இந்த தலைவர்களை பற்றி அவர் பேசாமல் போயிருக்கிறாரா? எனவே வந்து இவர் வந்து பேர் செங்கோ திரு sengottaiyan அவர்களுடைய சீனியருக்கு தகுந்த மரியாதை கொடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு இவர் அழைத்திருந்தால் போயிருப்பார்.
ஓகே சரி
நான் என்ன சொல்றேன், ஒரு நல்ல வாய்ப்பு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி அண்ணா, இது வந்து it was not solely funded by Mister E P S alone.
சரி சரி பேசலாம். முதல் முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன்.
எனக்கு தெரியும், துணை முதல்வராக இருந்தது, பொருளாளராக இருந்தால் ஓபிஎஸ் எவ்வளவு பணம் செலவு பண்ணாரு, அனைவருடைய கான்ட்ரிபியூஷன் அந்த இதுல இருக்கு.
ரைட், பேச பேசலாம் பேசலாம். சரி சரிங்க சார், பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
இவர் நேரடியாக அங்கு சென்று இது ஒரு நல்வாய்ப்பாக பயன்படுத்தி அனைவரும் இணைத்து இதை இந்த விழாவை நடத்தியிருந்தால் இந்த இன்றைக்கு வந்து வரக்கூடிய பொது தேர்தலுக்கு இது ஒரு நல்வாய்ப்பு, வாட்டர் ஷெட் மூமெண்டா இருந்திருக்கு.
ரைட்
அதை நழுவ விட்டு விட்டார்.
சரி ரைட், பேசலாம் பேசலாம்.
நல்ல வாய்ப்பு. அண்ணா சொல்லுவார் காஞ்சிபுரம் எலெக்ஷன்ல ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு நல்ல வாய்ப்பு, நழுவ விட்டு விடாதீர்கள் என்று சொன்னார்.
முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். ரைட், திரு ஒரு கட்சியினுடைய மூத்த சார், நன்றி சார், பேசலாம் சார்.
உள்கட்சி ஜனநாயகத்தை காப்பாற்றுவதில் திரு EPS அவர் நழுவ விட்டு இன்றைக்கு தோல்வி அடைந்து விட்டார்.
அடுத்த சுற்று ஒன்று இருக்கு, அந்த சுற்றுலையும் பேசலாம். நன்றி நன்றி.